நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது வந்து பார்ட் 2ங்க. பார்ட் 1 வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதிக்கு வந்து உண்மையாகவே கடத்தினது யார் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். சாரதா வந்து கடத்தலை அப்படிங்கிறத அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து வீட்டில் வந்து யோ என்னையா என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா, கோமணம் வாங்கி கொடுத்து என்னை என்ன இப்படி இழிவுபடுத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தர்மலிங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. யோ மாமா சும்மா விளாண்டையா, சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்களா, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து டக்குன்னு ஒரு வேஷ்டி சட்டெல்லாம் எடுத்து கொடுக்காங்க. அங்கிட்டு பார்த்தா ஆண்டாளுக்கு வந்து மூஞ்சியே இல்லை. என்னடா எல்லாத்துக்குமே வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கான், நமக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டல்லாக இருக்காங்க. அதை வந்து அழகர் வந்து பார்த்துட்டாரு. சரிடி டல்லாக இருக்கேன், அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன், போய் எனக்கு டீ போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து டீ எல்லாம் போட்டு கொண்டு போய் கொடுக்காங்க. டீ கொடுத்தோடனே உம்முனே மூஞ்சி வச்சுருக்காங்க. ஏய் என்னடி உம்முன்னு மூஞ்சி வச்சுருக்க, அவ்வளோ தூரத்துலேருந்து களைச்சி போய் வந்திருக்கேன், என்ன ஏதுன்னு ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நீ என்னை ஒரு ஆளாவே மதிக்கலைல்ல, எங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்த, ஆனால் எனக்கு ஒன்று கூட வாங்கிட்டு வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அது வந்துடி அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. புரியுது, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது. நம்மளை வந்து ஜவுளி கடையே வைக்க போகிறோம், நீ உனக்கு தேவையான சேலையை எடுத்துக்கோ, மீதி சேலையை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிறோம், அதை தானே சொல்ல போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி அந்த பேச்சுக்கெல்லாம் இங்கே இடமே கிடையாது சரியா, இங்கே பாரு கடன் வந்துட்டா நீயும் வந்து காசு கொடுத்தா வாங்கணும், வேணா உனக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் வேணால் கொடுத்துருவோம், அதுக்காக வந்து நீ வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போடா எனக்கு ஒரு சேலை கூட வாங்கி தரல, உன் கூட பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ இருடி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு சேரீ எடுத்து கொடுக்காங்க. சேரீயை பார்த்தோன்னே ஏய் இந்த சேரீ சூப்பராக இருக்குடா, ஆனால் இந்த கலர் வந்து எனக்கு வந்து இது ஒத்து வருமா என்னன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நல்லா தாண்டி வரும், நான் சொல்கிறேன்ல, நானே உனக்காக சூரத்துலலாம் போய் தேடி பார்த்து வாங்கிட்டு வந்தேன்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா அப்போனா இது நல்லா இருக்குமா இல்லையான்னு கெட்டி பார்த்துருவோமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி போய் கெட்டி பார்த்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைடா நம்ம கெட்டி பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ நீ அப்படி வாரியா, நீ கெட்டுவே நான் பார்க்க போகிறேன் அதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ இப்போவாது புரிஞ்சுதே உன் மரமண்டைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டக்குன்னு வந்து ஆண்டாள் வந்து அழகர் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. டேய் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ண தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நானும் தாண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் 10 நாள் பசியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் 10 நாள் பசியில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா அங்கிட்டு பார்த்தா அழகர் வந்து என்னடி சமைச்சிருக்க, 10 நாள் பசி ஒரே பசி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் உனக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் ரொமான்ஸ் எல்லாம் வராது, அப்போடா சப்பாத்தி வச்சுருக்கேன் போய் தின்னுட்டு படு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் ஆதி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த ரவுடி வந்து சொல்லிட்டு போனார்ல, உங்கள் அம்மா தான் வந்து என்னை வந்து கடத்த சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசனையிலே இருக்காங்க. என்னடா அவன் வேற இப்படி சொல்லிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அழகர் வந்து வராரு. டேய் மாப்பிள்ளை மனசே சரியில்லடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டா என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், இல்லைடா அந்த ரவுடி வந்து என்ன சொன்னா தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், தமிழை கடத்த சொன்னதே எங்கள் அம்மா தான்டா, எங்கள் அம்மா தான் கடத்த சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இருக்காதே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த ரவுடி தானே சொன்னான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் எனக்கு என்னமோ உங்கள் அம்மா மேலே பழி போடுறதுக்காக யாரோ வந்து திட்டம் தீட்டி இது பண்ணுற மாதிரி தெரியுதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மச்சான் ஆல்ரெடி வந்து என் பொண்டாட்டிக்கும் எங்கள் அம்மாவுக்கும் பயங்கரமான சண்டை. அவள் வந்து கருவை கலைக்க போனதுன்னு சொல்லிட்டு அது வந்து தெரிஞ்சு போச்சு. அது தெரிஞ்சு அவங்க வந்து பயங்கரமாக சண்டை போட்டிருக்காங்க. என்னென்னமோ பிரச்சனையாக நடந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே அந்த உண்மையெல்லாம் தெரியுது. நான் வேறு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இருந்தால் நான் இடையிலையாவது வந்திருப்பேன். என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஆனால் இப்போ வந்து எங்கள் அம்மா தான் இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு என்னால் நம்பவே முடியலை அப்படிங்கிற மாதிரிங்க அப்படி சொல்கிறாங்க. டேய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவங்க அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இங்கே பாரு, நீ இப்போ தான் வந்து ஒழுங்காக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்க. உன்னோட குடும்பத்தில் வந்து சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக தான் யாரோ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் குடும்பத்தில் யாரா சந்தோஷத்தை கெடுக்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கேட்டவொடனே, வேறு யார், உங்கள் மாமா அறிவு இருக்கார்ல, அவர் பண்ணலாம்ல, அவர் பண்ணிவிட்டு அவங்க மேலே வந்து பழியை போட்டிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருக்குடா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க அந்த இடத்துலேருந்து போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த செகண்டே பார்த்தா நம்ம சாரதா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஏய் தமிழ் வந்துட்டியா வந்துட்டியான்னு சொல்லி தமிழ் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னப்பா எப்பப்பா வந்தா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அம்மா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், தமிழ் கொஞ்சம் வெளியே போய் விளாடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கேட்காங்க, எதுக்குமா தமிழை கடத்துனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்னப்பா சொல்லிக்கிட்டு இருக்க, நான் எதுக்குப்பா தமிழை கடத்த போனேன், எனக்கு என்னமோ வந்து பாரதி மேலேயும் தமிழ் மேலேயும் வந்து கோவம் இருந்தது உண்மைதான். ஆனால் நான் கடத்தலைப்பா, நான் வந்து ஆல்ரெடி ஒரு கொலையை பண்ணிவிட்டு அந்த குற்ற உணர்ச்சியை என்னை விட்டு இன்னும் போகலை. கொலை செய்கிற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமானவன் கிடையாது, நான் பண்ணலைப்பா, இது வந்து வேறு யாராவது தான் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேறு யாரும்மா பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அறிவு கூட பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதைத்தாம்மா என் ஃப்ரெண்டு அறிவு அழகரும் சொன்னான், ஒரு வேளை அறிவு தான் பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இருக்கும்பா அவன் பண்ணாலும் பண்ணியிருப்பான், நான் பண்ண ஒரே தப்பு அதான்ப்பா, நீ வேணால் கொஞ்சம் விசாரிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா சொல்கிறாங்க. சரிப்பா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வந்தது, நான் போய் தூங்குறேன், ரெஸ்ட் எடுக்கேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அந்த சாரதா வந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அறிவு மட்டும் இது பண்ணியிருந்தா அறிவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.